மண்டலத்துடைய பொறுப்பாளர் திரு.சுரேஷ் அவர்களை பேச அழைக்கிறோம். சுரேஷ் வாங்க.
தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி பாரதம் கட்சி மக்களை வழிநடத்தி செல்வது என்பதற்கு நான் இங்கே பேசுகின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்கு எனக்கு அந்த வளர்ச்சிக்கான அர்த்தம் என்றே நான் கருதுகின்றேன். கடைக்கோடியில் இருக்கின்ற ஒருவனை கூட புரட்சி பாரத கட்சி வளர்த்துகிறது என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கும் என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். நாங்கள் எல்லாம் தென் மாவட்டங்களிலே மிகவும் ஒடுக்குமுறைக்கு அடக்குமுறைக்கும் ஆளாகி இங்கெல்லாம் நினைக்கல எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம மக்கள் இவ்வளோ முன்னேற்றத்தோடு இருக்காங்கன்னு. நாங்களே எங்கள் பகுதியில் ஒரு பெரும்பான்மை சமூகங்களுக்கு மத்தியில் மிக ஒரு கிராமம்னா ஒரு பஞ்சாயத்து அளவில் ஒரு 1000 தலைக்கட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியில் நாங்கள் ஒரு 50 குடும்பங்கள் 40 குடும்பங்கள் வசிக்கின்ற பகுதியில் நாங்கள் இருக்கோம். அப்படி எங்களுடைய ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் எதிராக பல்வேறு கட்சிகளை நம்பி நாங்கள் போராடி முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறப்ப அனைத்து கட்சிகளையும் எங்களை ஏமாற்றத்தான் செஞ்சாங்க. இறுதியாக தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களை நாடி எங்களுடைய மக்கள் பணியை மென்மேலும் வளர்த்தெடுக்க அண்ணன் உறுதியாக இருந்தமையால் தான் இன்றும் நாம் புரட்சி பாரத கட்சிக்கு விசுவாசமாக வளர்ச்சிக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதை நினைத்தால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமது கட்சியின் செயல் திட்டங்களை நம் கட்சி முன்னணி நிர்வாகிகள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவற்றை நினைத்தால் இந்த கட்சி பணிகள் குறித்து, இந்த சமூக விடுதலை குறித்து நாம் தெளிவாக அறிய முடிகிறது. கோவை மூர்த்தியார் அவர்களின் உழைப்பை கண்டு தலைவணங்க கடமைப்பட்டுள்ளோம். அதன் பின்பாக நம் தலைவரின் அணுகுமுறையும் இந்த மக்களுக்கான விடுதலைக்கான முழக்கத்தை அவர் சட்டமன்றத்திலும் சமூகத்திலும் தொடர்ந்து போராடி வருவதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். எனக்கு பேச வாய்ப்பு அளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.